ஸ்ரீ குருவே நம.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்து சமய அறநிலையத்துறை தேர்வுக்குரிய சில முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்களை மட்டுமே பார்க்கலாம். இதுபோல் வீடியோக்களை தொடர்ந்து பாரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மணவாள மாமுனிகள் சார்ந்த பிரிவு எது அப்படின்னா தென்கலை. தொண்டரடி பொடியாழ்வார் பாடிய ஒரே தேசம் எது அப்படின்னா திருவரங்கம். பூதத்தாழ்வார் அவதரித்த இடம் எது அப்படின்னா திருக்கடல் மல்லை. பொய்கையாழ்வர், பூதத்தாழ்வர், பேயாழ்வர் இவங்க எந்தெந்த மலர்களில் அவதரித்தாங்க அப்படின்னா பொய்கையாழ்வர் தாமரை மலரிலையும், பூதத்தாழ்வர் குருக்கத்தி பூவிலையும், பேயாழ்வர் செவ்வரளி பூவிலையும் அவதரித்திருப்பாங்க. எம்பெருமானார் ஞானசாரம் என்ற நூலை எழுதிய ராமானுஜரின் சீடர் யார் அப்படின்னா அருளான பெருமாள். சங்கராந்தி என கொண்டாடப்படும் விழா எது அப்படின்னா பொங்கல் பண்டிகை. பட்டினத்தார் மரபு என்ன அப்படின்னா வைசிய மரபு. இந்து சமயத்தின் அடிப்படை நூல் எது அப்படின்னா வேதங்கள். குருகேசர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா பிள்ளான். அரதத்தர் எனும் சிவாச்சாரியார் எழுதிய நூல் எது அப்படின்னா சுருதி சூக்தமாலை. ராமானுஜரின் கருத்துப்படி அனைத்து பொருட்களும் எவ்வாறானது அப்படின்னா உண்மையானது. பெருமாள் கோவில் சொர்க்கவாசல் திறக்கப்படும் நாள் எது அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி அன்று. திருமாலிசையாழ்வார் எந்த ஆழ்வாரின் அருளால் வைணவத்திற்கு மாறினார் அப்படின்னா பேயாழ்வாரின் அருளினால். இவர் முதல்ல சைவத்திலிருந்து வைணவத்துக்கு மாறியிருப்பார். திருவாய்மொழி எனும் பிரபந்தத்தை வழங்கியவர் யார் அப்படின்னா நம்மாழ்வார். இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் பெருமாள் திருமொழி எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குலசேகர ஆழ்வார். மங்கள சாசனம் எனப்படுவது எது அப்படின்னா ஆழ்வார்களின் பாடல் தொகுப்புகளை தான் குறிப்பிடுறாங்க. திருமுறைகளின் பாடல் தொகுப்பு, நாயன்மார்களின் பாடல்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என திருமாலை பாடிய ஆழ்வார் யார் அப்படின்னா பேயாழ்வார். அதே போல் கண்டேன் அவர் பாதம் கண்டறிய கண்டேன் என சிவபெருமானை பாடிய நாயன்மார் யார் அப்படின்னா அப்பர், அதாவது திருநாவுக்கரச நாயனார். திருமாலும் சிவனும் ஒன்று என கண்ட ஆழ்வார் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். இதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கொடுத்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
தொண்டரடி பொடி ஆழ்வாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா விப்ர நாராயணர். இதுதான் இவரோட தந்தையின் பெயரும் கூட. இவரை அன்பர்தாள் தூளி அப்படின்னும் அழைக்கிறாங்க. துய்யப்பட்ட நாதன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார். அதே போல் நற்கலியன் என அழைக்கப்படுபவர் திருமங்கை ஆழ்வார். இந்த ஆழ்வார்களோட இயற்பெயர் புனைப்பெயரை நல்லா பார்த்துக்கோங்க. அதையும் கொடுத்துட்டு இது போல் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வைணவ வடகலை பிரிவினை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா வேதாந்த தேசிகர். ஆகமிய கர்மம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா எதிர்வினை. சதசத்து என்று குறிப்பிடப்படுவது உயிர். உள்ளது போகாது இல்லாது வாராது என கூறும் வாதம் எது அப்படின்னா சத்காரியவாதம். இது சைவ சமயத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதாவது சைவ சமயத்தில் சத்காரியவாதம் என குறிப்பிடப்படுவது எது அப்படின்னு கொடுத்துட்டு கூட இது போல மாற்றி கேட்கலாம். சிவபெருமானின் சத்தியோகாத முகத்தினின்று தோன்றிய வேதம் எது அப்படின்னா அதர்வன வேதம். ஐம்பொறிகளே உயிர் என வாதிடுவோர் யார் அப்படின்னா இந்திரியவாதிகள். சித்தாந்த சாத்திரங்களுள் மிக பெரிய நூல் எது அப்படின்னா சிவஞான சித்தியார். குறள் வெண்பாவால் ஆன சித்தாந்தம் எது அப்படின்னா திருவருட்பயன். அதே போல் அதிக சாத்திர நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னா உமாபதி சிவம். இவர் மொத்தம் 8 சாத்திர நூல்களை எழுதியிருப்பார். பதியின் சிறப்பியல்புகள் எனப்படுவது எது அப்படின்னா சொரூப இலக்கணம். காஞ்சி புராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா சிவஞான யோகி. வேனில் விழா என அழைக்கப்படும் திருவிழா எது அப்படின்னா விசாக திருவிழா. இந்த திருவிழாக்களையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதிலிருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லா மதங்களும் உண்மை, எத்தனை மதங்களோ அத்தனை வழிகள் என கூறியவர் யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். நவகிரகங்களின் பதவிகள் என்னென்ன அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. புதன் இது இளவரசர் அப்படின்னும், சுக்கிரன் அப்படின்றது மதியுக மந்திரி அப்படின்னும், அங்காரகன் அப்படின்றது சேனாதிபதியையும், சனி பகவானோட வேலைகளா படைகளை பாதுகாப்பவன் பாதுகாவலன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்காரகன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா செவ்வாய். இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பெயர்களை மாற்றி கொடுத்துட்டு கூட குழப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சிவமூர்த்தியின் தோற்றங்களை பற்றி பொறுத்து டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதை தனியாகவும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கனால நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பைரவர் இவரோட தோற்றம் உக்கிர தோற்றம். தட்சிணாமூர்த்தி இவரின் தோற்றம் அமைதி தோற்றம். பிச்சாடனர் இவரின் தோற்றம் வசீகர தோற்றம்.
சோமாஸ்கந்தர் இவருடைய தோற்றம் கருணை தோற்றம். இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சமண தீர்த்தங்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 24 தீர்த்தங்கள். இதில் 24வது தீர்த்தங்காரர் யார் அப்படின்னா மகாவீரர். 23வது தீர்த்தங்காரர் பர்சவநாதர். முதல் தீர்த்தங்காரர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆதிநாதர் அல்லது ரிஷபதேவர் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. மகாவீரரின் கொள்கைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா திகம்பரர்கள், அதாவது இந்த மகாவீரரின் கொள்கைகளை பின்பற்றியவர்கள். அதே போல் பர்சவநாதரின் கொள்கைகளை பின்பற்றியவர்கள் யார் அப்படின்னா ஸ்வேதம்பரர்கள். அதே போல் மகாயானம் ஹீனயானம் அந்த பிரிவுகளையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சர்வாகம் ஒத்துக்கொள்ளும் பிராமணங்கள் என்ன அப்படின்னா புலன் அறிவு மட்டுமே அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சமணர் வலியுறுத்தி கூறும் சீலங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா மகாவிரதம் அணுவிரதம் அப்படின்ற 2. வேத கர்மகாண்டம் எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா மந்திரங்கள், பிராமணஸ், ஆரண்யாகாஸ் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதை கர்மகாண்டங்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கூட கேட்கலாம். 3. கோவில் எழுப்பும் போது செய்யப்படும் அங்குரர்ப்பணம் என்ற சடங்கு எதை குறிக்கும் அப்படின்னா பயிர் விதைகளை முளைக்க விடுவது. சிதம்பர கோவிலின் தலவிருட்ச மரம் எது அப்படின்னா வில்வ மரம். ஒவ்வொரு பஞ்சசபை கோயில்களையும் நல்லா மரங்களை பார்த்து வச்சுக்கோங்க. தலவிருட்சம் பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பங்குனி உத்திர விழா எந்த ஊரில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது அப்படின்னா திருவாரூர். கோவில் பணியாளர்களை சில பெயர்கள் வைத்து அழைக்கிறாங்க. ஸ்தபதி அப்படின்றது தலைமை சிற்பியை குறிப்பிடுது. சுத்ரக் ராகின் அப்படின்றது வரைபட நிபுணரை குறிப்பிடுகின்றது. வர்த்தகின் அப்படின்றது கொத்தனாரை குறிப்பிடுகிறது. தச்சகர் அப்படின்றது சிற்பியை குறிப்பிடுகின்றது. இதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பொறுத்த டைப்பில் கேட்டிருக்காங்க. இதை தனியாக கூட கேட்கலாம். வர்த்தகின் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம், கொத்தனார். திருவரங்கத்தின் தலவிருட்ச மரம் எது அப்படின்னா புன்னை மரம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த திருவரங்கத்தை பற்றி ஏதாவது நல்ல ஆர்டிக்கல் இருந்துச்சுன்னா படிச்சுக்கோங்க. திருவரங்கம் ரொம்ப முக்கியமானது. அதே போல் சிதம்பரமும் ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து தொடர்ந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. சிவபிரான் பிரம்மனுடைய தலையை கொய்து செருக்களித்த தலம் எது அப்படின்னா திருக்கண்டியூர். புறநானூற்றில் திரிபுராந்தகமூர்த்தி எனப்படுபவர் யார் அப்படின்னா சிவபெருமான். இந்த கொஸ்டினை சிவபெருமானை திரிபுராந்தகமூர்த்தி என அழைக்கப்படும் வரலாற்று நூல் எது அப்படின்னு கூட மாற்றி கேட்கலாம். புறநானூறு அப்படின்றது விடை. சாத்திரம் என்பது அறிவு நெறியை விளக்கி காட்டுவதாகும்.
சூத்திரங்களில் முதன்மையான சூத்திரம் எது அப்படின்னா பிரம்மசூத்திரம். உயிர் வர்க்க தோற்றத்தில் சராயுஜம் என்பது என்ன அப்படின்னா கருப்பையில் தோன்றுவன. உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை கான் என கூறியவர் யார் அப்படின்னா ஔவையார் பெருமாட்டி. இங்கே ஆப்ஷனில் திருமூலரை கொடுத்தா நம்ம கன்ஃபியூஷன் ஆயிடுவோம். இதே போல் கன்ஃபியூஷனபிளாக இருக்கக்கூடிய கொஸ்டினையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சில இடங்களை சிவபெருமானை குறிப்பிட்டிருப்பாங்க, அது திருமாலை குறிப்பிடுற மாதிரி இருக்கும். அதே போல் முருகபெருமானை குறிப்பிட்டிருப்பாங்க, அது விநாயகனை குறிப்பிடுற மாதிரி இருக்கும். இது போல் டிஃபிகல்ட்டான இருக்க கொஸ்டினையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே தான் நம்ம மார்க்கை நிறைய மிஸ் பண்ணுவோம். பிந்து அல்லது பரம அணுக்கள் எந்த சக்தியால் அடங்கியுள்ளன அப்படின்னா ஆகாய சக்தியில். உயிர்களை நல்வினை செய்யாது தடுக்கும் தடையின் பெயர் என்ன அப்படின்னா பாசம். சரபேஸ்வரர் திருமேனியின் வடிவம் எது அப்படின்னா பறவை வடிவம். லாஸ்ட் டைம் நடந்த TNpsc கோஆபரேட்டிவ் எக்ஸாமில் சமயம் சார்ந்து கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நண்பர்கள் எளிமையாக பதிலளிச்சிருப்பீங்க. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ்லேருந்து தான் கொஸ்டின்ஸ் அப்படியே டைரெக்டாக வந்திருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருந்து எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்னா, தான் நோக்கா செத்துயரம் செய்திடினும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடிபோன்றிருந்தேனே, இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்றத ஆன்சராக கொடுத்துருந்தாங்க. இங்கே ஆப்ஷனில் தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம் குறித்து பள்ளி புத்தகங்களில் எங்கே பாடல்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அடுத்தடுத்த வினாக்களில் அடுத்தடுத்த தேர்வுகளில் இந்த பாடல்கள் வரிகளை கொடுத்துட்டு அப்படியே கேட்பாங்க. இது போல் ஓரளவுக்கு அனலிட்டிக் பண்ணி கொஸ்டின்ஸ்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக நம்ம நிறைய மார்க்ஸ் வாங்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?